கதையின் தலைப்பு நம்பிக்கை படகுகள்.
ஆதித்யா, ஒரு மகிழ்ச்சியான சிறுவன், தனது நாட்களை அற்புதமான காகித காகிதப் பொருட்களை உருவாக்குவதில் செலவிட விரும்பினான். ஒரு வெயில் மதியம், ஆதித்யாவின் மிகவும் சிறப்பான காகித படகுகள் திடீரென சரிந்து அவரை மிகவும் வருத்தமாகவும் விரக்தியாகவும் ஆக்கியது. அவர் ஓடும் நதிக்கரையில் தனது உடைந்த படகை பார்த்துக் கொண்டிருந்தபோது, ஒரு மென்மையான குட்டி ஒட்டகச்சிவிங்கி அமைதியாக அருகில் வந்தது. நீண்ட, அழகான கழுத்துடன் கூடிய சிறிய ஒட்டகச்சிவிங்கி தலையை தாழ்த்தி ஆதித்யாவின் நசுங்கிய படகில் மெதுவாக ஒரு சிறிய காற்றை ஊதியது. ஆதித்யாவின் ஆச்சரியத்திற்கு ஒருமுறை உடைந்த காகிதப் படகு இப்போது கச்சிதமாக நிலையாக நின்று தண்ணீரில் மிதக்க ஆரம்பித்தது. சரியானதாக இருந்தால் ஒரு சிறிய மென்மையான காற்று கூட எல்லா வித்தியாசத்தையும் ஏற்படுத்தக்கூடும் என்பதை ஆதித்யா அப்போது உணர்ந்தான். ஒரு புதிய புரிதலுடன் அவர் கவனமாக பல புதிய காகிதப் படகுகளை ஒன்றன்பின் ஒன்றாக மடித்தார். அவர் ஒவ்வொரு புதிய படகையும் மெதுவாக ஆற்றில் வைத்தார், மேலும் ஒவ்வொரு படகும் அழகாக பயணம் செய்தது, தண்ணீரின் ஓட்டத்துடன் சரியாக மிதந்தது. ஆதித்யா தனது புதிய நண்பரான குட்டி ஒட்டகச்சிவிங்கியை பார்த்து ஒரு பெரிய, மகிழ்ச்சியான புன்னகையை வெளிப்படுத்தினான். அதன் உதவிக்கு நன்றி தெரிவித்தான்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், சிறிய உதவியே பல நேரங்களில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.